நல்லடியார்கள் அப்படின்னு சில பேர் அடையாளப்படுத்துகிறாங்க. அவங்களுக்காக கொண்டாட்டங்கள் செய்கிறாங்க, அவங்களுக்காக சில சம்பிரதாயங்களை செய்கிறாங்க. நல்லடியார் என்று ஒருத்தரை நாம் எப்படி முடிவு பண்ணலாம்? மார்க்க ரீதியாக அந்த மாதிரி முடிவு பண்ணுவதற்கு ஏதாவது அளவுகோல் இருக்குதா, இவர் நல்லடியார் அப்படின்னு சொல்றது?
பொதுவா இந்த மார்க்கத்தோட சொந்தக்காரன் அல்லாஹ். இந்த மார்க்கத்துல ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லணும்னா அது அல்லாஹ் தான் சொல்லணும்.
ஆமாம்
அப்படி இல்லைன்னு சொன்னா அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ்விடத்திலிருந்து பெற்று சொல்லணும்.
ஆமாம்.
ஒரு மனிதரை நல்லவர் அப்படிங்கிறத நம்ம முதல்ல தீர்மானிக்க முடியாது. இதுக்கு அற்புதமான ஒரு உதாரணமாக அல்லாஹ்வுடைய தூதனுடைய இருப்பிடத்துல நடந்த சம்பவத்தை எடுத்துக்கலாம். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அவங்க மனைவியோடு இருந்துகிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரையில இறந்த ஒரு குழந்தையினுடைய ஜனாசா எடுத்து செல்லப்படுது. அதை பார்த்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா தன்னுடைய கணவனிடத்துல சொல்றாங்க, சொர்க்கத்தினுடைய சிட்டுக்குருவி போகுது. அல்லாஹ்வுடைய தூதர் அந்த நேரத்துல கண்டிக்கிறார், தன்னுடைய மனைவியா இருந்தாலுமே அது எப்படி உங்களால சொல்ல முடியும், அந்த அதிகாரங்கிறது மனிதனுக்கு வழங்கப்படலை அப்படிங்கிறத நபிகளார் இது மூலியமா நமக்கு உணர்த்துறாங்க. ஒரு மனிதரை நல்லவர் அப்படின்னு தீர்மானிக்கணும், நல்லடியார் அப்படிங்கிற பட்டத்தை கொடுக்கணும்னு சொன்னா அது அல்லாஹ் தான் கொடுக்கணும். இப்ப இன்னைக்கு இறந்து போன மனிதர்களுக்கு நல்லடியார் அப்படிங்கிற பட்டம் கொடுக்கப்பட்டு அவர்கள் நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்வாங்க அப்படின்னு கேட்கக்கூடிய நிலையெல்லாம் பார்க்கணும். ஒருத்தர் நல்லடியார் அப்படின்னு சொல்லணும்னா அது அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொல்லணும். அல்லாஹ்வுடைய தூதருமே சாதாரணமா சொல்ல முடியாது. ஏன்னா அல்லாஹ்வுடைய தூதர் நம்மள மாதிரி ஒரு மனிதர். கூடுதலா அல்லாஹ்வுடைய தூதருக்கு இருக்கக்கூடிய சிறப்பு என்னன்னு சொன்னா அல்லாஹ்வோடு வகை தொடர்புல இருக்கிறாங்க. அந்த அடிப்படையில அல்லாஹ்விடத்திலிருந்து செய்தியை பெற்று நல்ல மனிதர், நல்லடியார் என்ற பட்டத்தை அவருக்கு அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க வாங்கி கொடுப்பாங்க.
இல்லை, ஒருத்தருடைய வெளிப்படையான வாழ்க்கையை பார்த்து அவருடைய நடவடிக்கைகள் இதெல்லாம் பார்த்து நல்லடியார் என்று முடிவு பண்ண முடியுமா?
இல்ல, அப்படி சொல்ல முடியாது. இதற்கு முன்னால சொன்ன அந்த நபிமொழியே மீண்டும் நினைவூட்டலாம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஏன் சொன்னாங்க? அந்த குழந்தைங்கிறது பச்சிலம் பாலகன், எந்த தவறுமே செய்திருக்காது, அதனால எந்த ஒரு பாவ சுமையும் சுமக்காத நிலையில தான் அது செல்லுது அப்படிங்கிற ஒரு நோக்கத்துலதான் அவங்க சொன்னாங்க. வெளிப்படையான அந்த காரணியை பார்த்து அந்த விஷயத்தை கவனிச்சு தான் சொன்னாங்க. அப்பயே அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் கண்டிச்சிருக்கும் போது அப்படி நம்மளால சொல்ல முடியாது.
அப்போ ஒரு குழந்தைக்கே அப்படி சொல்ல முடியாது என்கிற பொழுது வாழ்ந்து மறைந்த ஒரு மனிதருக்கு நம்மளா அப்படி முடிவு செய்ய முடியாதுன்னு நீங்க சொல்ல வரீங்க.
ஆமா.